வணக்கம் மக்களே. பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்துமா அப்படின்னா நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனை இருந்தால் வரக்கூடியது தான் வந்து ஆஸ்துமா. ஆனால் அதில் கார்டியாக் ஆஸ்துமா அப்படின்னு ஒரு பிரச்சனை இருக்குங்க. இந்த கார்டியாக் ஆஸ்துமாக்கும் நார்மலாக வரக்கூடிய ஆஸ்துமாக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னா, இதயம் சம்பந்தமான பிரச்சனையினால ஏற்படக்கூடிய மூச்சு திணறல் தான் கார்டியாக் ஆஸ்துமா. இந்த மாதிரியான கால் வீக்கம் வந்து மெயினாக கார்டியாக் ஆஸ்துமால இருக்கும். பேஷண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக உட்கார்ந்துருக்கும் பொழுதே ரொம்ப வேக வேகமாக மூச்சு விடுவாங்க. அந்த பிரீத்திங் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மேலோட்டமான மூச்சு வாங்குதெல்லாம் இருக்கும். இதே நீங்கள் ஆஸ்துமால பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான கால் வீக்கம் வந்து எதுவுமே இருக்காது. அவங்களுக்கு இரவு நேரத்தில் திடீர்னு வந்து வீசிங் வந்து அதிகமாக வரும். அதுக்கப்புறம் அவங்க நார்மலாக அவங்க மெடிக்கேஷன் எடுத்தாங்கன்னா வந்து கம்ப்ளீட்டாக வந்து ரிலீஃப் ஆகிடும். ஆனால் இந்த கார்டியாக் ஆஸ்துமால எப்பவுமே அவங்களுக்கு அந்த லேசான மூச்சு வாங்குதல் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். எதனால அப்படின்னா கிட்னி பாதிக்கிறதுனால அவங்களுக்கு ரத்த அழுத்தம் வந்து உடம்புல அதிகமாகிறதுனால நுரையீரல், இதயம் இது ரெண்டுமே பாதிக்கிறதுனால மூச்சு திணறல் ஏற்படுங்க. இதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, நார்மலாவே இந்த மாதிரியான கால் வீக்கம் அந்த பாதத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம அழுத்தனா பள்ளம் விழும். அந்த மாதிரி பிட்டட் எடிமா இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அவங்களுடைய சிறுநீரகத்தை நம்ம ஆய்வு பண்ணணும். இந்த நீர் வந்து உடல்ல வந்து தேங்கி இருக்கிறதுனால ரத்த அழுத்தம் அதிகமாகும், ரொம்ப குழப்பமா இருப்பாங்க, படபடப்பு அவங்களுக்கு அதிகமா இருக்கிறதுனால அந்த ஒரு டென்ஷன், அந்த ஒரு ஆங்ஸைட்டி எல்லாமே அவங்க கிட்ட நாம பார்க்கலாம். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்களுடைய ரத்தத்துல உப்பு அளவு கரெக்டா இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா இந்த உப்பு அளவுலாம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதுதான் வந்து நம்ம இதயத்துல ரத்தத்தை வந்து உள்ள போகிறதுக்கும் வெளியே வர்றதுக்கும் காரணமா இருக்கக்கூடியது இந்த சால்ட் லெவல் தான். இது அதிகமானாலும் நமக்கு பிரச்சனை கொடுக்கும், குறைஞ்சாலும் பிரச்சனை கொடுக்கும். முதல்ல இந்த கிட்னி பாதிக்கிறதுனால அந்த ரத்த அழுத்தம், தேவையில்லாத அந்த உப்புக்கள், அந்த கழிவுகள்லாம் வெளியேறாம ரத்தத்துல தங்கி இருக்கிறதுனால இந்த மாதிரி இதயத்துக்கு ரத்தம் தேக்கம் ஏற்பட்டு ஓவர்லோட் ஆகிறதுனால அங்க ஒரு ப்ரெஷர் கிரியேட் ஆகி இதன் மூலமா நுரையீரலை தாக்கி இந்த மாதிரியான மூச்சு திணறல் ஏற்படுது. ஏன்னா இதயம், நுரையீரல் இது ரெண்டுமே வந்து ஒரே நேரத்துல நமக்கு வேலை செய்யக்கூடியது. எப்படி அப்படின்னா ரைட் சைடு ஹார்ட்ல வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட ரத்தம்லாம் வந்து போய் சேரும் பொழுது அந்த ரைட் சைட்ல இருந்து ஒரு நாளம் வந்து நுரையீரல்ல போய் அந்த ரத்தத்தை வந்து பியூர் பண்ணும்.
அந்த பியூர் பண்ண ரத்தம் மறுபடியும் வந்து இதயத்துல வந்து இடது பக்கம் வந்து விழும் பொழுது அது அயோட்டா மூலமா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை செல்களுக்கும் பாய்ச்சி அடிக்கப்படும். இப்ப இதயத்துல ஒரு பிரச்சனை அப்படின்னா அது உடனே வந்து பாத்தீங்கன்னா நுரையீரலை தாக்கும். இப்ப எப்படி ஒரு வீட்டுல வந்து கிச்சன்ல வந்து ஒரு சிங்க்ல ஏதாவது அடைப்பு ஏற்பட்டது அப்படின்னா அடுத்தடுத்த வேலைகள் வந்து நின்னு போகுது இல்லைங்களா, அதே மாதிரி தான் கிட்னில ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னா கூட இதயத்தை உடனடியா வந்து தாக்கும். இது ஒரு நாள்ல வரக்கூடிய பிரச்சனை இல்லைங்க. பல வருடங்களா சிறுநீரக சம்பந்தமான பிரச்சனைய கவனிக்காம விட்டுட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா ரத்த அழுத்தம் அதிகமாகி இதயத்துல பிளட் ஓவர்லோட் ஆகி ஆகி இந்த மாதிரியான கார்டியாக் ஆஸ்துமா வர வாய்ப்பு உண்டு. இன்னைக்கு இதை நம்ம ரொம்ப முக்கியமா கவனிக்கணும். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு சின்ன வயசுலயே வந்து சர்க்கரை நோய் ஏற்படுது. அந்த சர்க்கரை நோய் அப்படிங்கிறது கணையத்துல மட்டும் ஏற்படக்கூடிய பிரச்சனை கிடையாது, சிறுநீரகத்தையும் பாதிக்கக்கூடிய ஒரு முக்கியமான நோய். ஏன்னா நம்ம உடல் உறுப்புல சிறுநீரகம் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கணையம் பாதிக்கிறதுனால சர்க்கரை அளவு உடல்ல அதிகமாகுது. அந்த சர்க்கரை அளவு உடல்ல ரத்தத்துல அதிகமாகிறதுனால என்ன ஆயிட போகுதுன்னு நீங்க நினைப்பீங்க. அது என்ன பண்ணும் அப்படின்னா சிறுநீரகத்தை வந்து தாக்குது. இப்ப டயபெட்டிஸும் வந்தாச்சு, ரீனல் சம்பந்தமான பிரச்சனையும் இருக்கு. இப்ப தேவையில்லாத உப்புக்கள் சர்க்கரை அளவு ரத்தத்துல வந்து சுத்திட்டு இருக்கும் பொழுது அங்க ஒரு அழுத்தம் ஏற்படுது. அப்ப ஹைப்பர் டென்ஷனும் வந்தாச்சு. பிளட் ப்ரெஷர் அதிகமா இருந்தது அப்படின்னா உடனடியா வந்து பாத்தீங்க அப்படின்னா உடல்ல தேவையில்லாத நீர் தேக்கம் ஏற்படும். ஏன்னா கிட்னி வந்து ஏற்கனவே நமக்கு வீக் ஆயிட்டதுனால ஒழுங்கா வந்து வெளியேறக்கூடிய தண்ணி அளவு வந்து வெளியேறாம தேங்கி நிக்கிறதுனால ரத்த அழுத்தம் அதிகமாயிடுது. இப்ப உடல்ல ஒரு ப்ரெஷர் வந்து கிரியேட் ஆகுது. இதை வந்து நம்ம நுரையீரல்ல பல்மனரி ஹைப்பர் டென்ஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எங்கெங்க எந்தெந்த வேலை நடக்கணுமோ அது நடக்காததுனால இதயத்துக்கு ப்ரெஷர் ஏற்பட்டு உடனடியா அதை நாம கவனிக்காம விட்டோம் அப்படின்னா உயிரிழப்பு ஏற்படக்கூட வாய்ப்பு உண்டு. அதனால சர்க்கரை நோய் அப்படிங்கிறது இதயத்தையும் தாக்கும், சிறுநீரகத்தையும் தாக்கும். இது வராம பாத்துக்கணும் அப்படின்னா எண்ணெயில பொரிச்சு எடுக்கக்கூடிய உணவுகள், சர்க்கரை அதிகம் உள்ள உணவுகளை நாம அதிகம் எடுத்துக்காம, இந்த மாதிரி பிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லாம இருக்குது அப்படின்னா ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி நடக்காம எந்த ஒரு உடல் பயிற்சியும் இல்லாம வீட்லயே இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு சர்க்கரை நோய் வர வாய்ப்பு இருக்குது. இதனால சிறுநீரகம் பாதிக்கும். இதை கவனிக்காம விட்டு மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கல அப்படின்னா இதய சம்பந்தமான பிரச்சனை வரத்துக்கும் காரணமா இருக்கும். அதனால உணவுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. அதை நம்ம கரெக்டா தேர்ந்தெடுத்து ஆரோக்கியமான முறையில சத்தான காய்கறிகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சர்க்கரை நோய் வராம நாம பாத்துக்கலாம். அதிகமா எண்ணெயில பொரிச்சு எடுக்கக்கூடிய உணவுகளை வந்து நாம அவாய்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ஆயுட்காலம் வந்து நீடிக்கும். எந்த விதமான பாதிப்பும் இல்லாம நாம ஆரோக்கியமா வாழலாம். நன்றி மக்களே.